உன் வேண்டுதல் நிறைவேறிவிட்டது என் தங்கமே. இந்த வாராகின் தாயும் வாக்கு பலித்து விட்டது. நீ இதைத்தானே எதிர்பார்த்து கொண்டிருந்தாய். நீ உரிமை கொண்டாடும் ஒருவர், உனக்கான ஒருவர், உனக்கு சொந்தமான ஒருவர் வேறு எங்கேயோ போய்விட்டார் என்று நினைத்து கொண்டிருந்தாய். இப்பொழுது அதற்கான நேர காலங்கள் அதை யோசித்து யோசித்து நீ சிந்தனை செய்து சிந்தனை செய்து மன அழுத்தத்திற்கு மட்டும்தான் இங்கு அதிகமாகி இருந்தாய். எப்போடி நான் என்ன செய்தேன், என்ன பாவத்தை செய்துவிட்டேன், இப்படி எனக்கு கஷ்டமும் கவலையும் வந்து கொண்டு இருக்கின்றது என்று நீ நினைத்து கொண்டு இருந்தாய். என் தங்கமே, இதோ உனக்கு வெற்றியை தருவதற்குத்தான் நான் இருக்கின்றேனே. அதன் பிறகும் ஏன் கடந்து விட்டதையும் உன் மனம் இனம் புரியாத விஷயத்தையும் நினைத்து உன் மனதிற்குள் இங்கு தீராத கவலையை வைத்து கொண்டு இருந்தாய். என் பிள்ளையே, நீ எப்பொழுது இதை கேட்கின்றாயோ, எப்பொழுது உனக்கானது என்று நினைக்கின்றாயோ, அதை நான் உனக்கு நிரந்தரமாக தருவேன் என்று தெரியாதா? உன் அம்மையானவள் நான் எப்பொழுதுமே உன்னோடு தானே இருந்து கொண்டு இருக்கின்றேன். எதற்காகவும் மனம் வருந்தவே வேண்டாம். என் குழந்தைக்கு எல்லாம் நன்மைக்குத்தான் செய்வேன் என்று தெரியாதா? இப்பொழுது இந்த பிரிகின்ற காலம் கூட உன் புரிதலுக்கான காலகட்டத்தை உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றேன். இனியும் நான் சற்றும் தாமதிக்கப் போவதில்லை. என் பிள்ளைக்கு கொடுக்க போகும் நல்ல விஷயத்திலிருந்து உனக்கு வேண்டியதை கொடுப்பதற்கு இந்த தாயே வந்திருக்கும் போது நீ எதை நினைத்து தங்கமே நீ அழுது கொண்டிருக்கின்றாய்? சில நேரங்களில் உன் பிரச்சனை தலைக்கு மேல் சென்று இடியிடித்தது போல் இருந்து கொண்டு இருக்கின்றது. அப்போது கூட எனக்கானவர் என்னிடத்தில் இல்லை என்றால் நான் எப்படி இந்த பிரச்சனையை சமாளிப்பேன் என்றுதானே நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். இது போன்ற சில நிகழ்வுகளும் வாழ்வில் ரணமாய் வந்து நம் வாழ்வை இங்கு சீரழித்து கொண்டுதான் இருக்கின்றது. சில நேரங்களில் நிம்மதி என்ற சொல்லை மறந்தே விடுகின்றாய். தன்னம்பிக்கையை இழந்து உனக்கான விஷயத்தில் என்ன செய்வதென்று அறியாது நீ தவியாக தவித்து கொண்டு இருக்கின்றாய். உன் தவிப்புக்கெல்லாம் நான் இங்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கும் உன் போராட்டத்திற்கெல்லாம் நான் முற்றுப்புள்ளி வைப்பதற்கும் தான் இதோ உனக்கான விஷயத்தை கையில் எடுத்திருக்கின்றேன். உன் மனம் ஏங்கி தவிக்கின்றது, உன் மனம் தவிக்கின்றது. இப்பொழுது நான் உனக்கு ஒரு வாக்குறுதி அளிக்கின்றேன். என் குழந்தைக்கு என்ன செய்தாலும் இறுதியில் இந்த தாயானவள் நன்மையை செய்வாள் என்பதில் மட்டும் நீ தெளிவாகவே இரு. என் தங்கமே, உனக்கு ஒவ்வொரு செயலிலும் உனக்கான விஷயத்தை நான் காண்பிப்பதற்காக வந்து இருக்கும் போது இன்று இரவில் உனக்கான அதிசயத்தை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதுவரையிலும் நீ கண்ட கனவுகள் எல்லாம் இங்கு பலிக்காமல் போனதற்கான காரணத்தை தேடி தேடி கொண்டிருக்கின்றாய். நான் என்ன செய்தாலும் என்ன நினைத்தாலும் இங்கு நடக்கவே நடக்கவில்லையே, அப்படி நான் என்ன செய்து விட்டேன் என்று யோசிக்கின்றாய். நீ ஒன்றுமே செய்யவில்லை, அதுதான் மிக முக்கிய காரணமாக இருக்கின்றது.
என்ன சொல்கிறேன் என்று தெரியுமா? என் தங்கமே, இப்பொழுது நீ என்ன நினைக்கின்றாயோ, உனக்கு எந்த நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, அதை நீ உன்னால் மனதில் நடக்கத்தான் போகிறது, நடந்தே முடிந்து விட்டது என்று இந்த தாயிடம் நன்றியை மட்டும் கூறிக்கொண்டு இரு. எனக்கு எந்த வேலை கிடைக்க வேண்டும் என்று நினைத்தாலும் இந்த வேலை எனக்கு நீ தந்து விட்டாய் அம்மையானவள் என் தாய் வராகியே, அதை தந்ததற்காக இந்த தாயிடம் நான் நன்றி கூறுகிறேன், நன்றி தாயே என்று அனுதினமும் என்னிடம் வழிபடும் போதெல்லாம் நீ நன்றியை மட்டும் சொல்லிக் கொண்டு இரு. உனக்கு எது தேவையோ அதை இதை போல் நீ கேட்டுக்கொண்டே இரு. நிச்சயம் உனக்கு தேவையானதை தருவேன். அதற்கு மாறாக உன் பிரச்சனைகளையும் உன் கஷ்டங்களையும் சொல்லி நீயும் அழுது கொண்டு இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. என்னையும் நீ சங்கடப்படுத்த வேண்டாம். என் தங்கமே, நீ அழுதாலும் நான் ரணமாயத்தான் இங்கு துடித்து கொண்டு இருக்கின்றேன் என்று புரியாதா? உனக்கு வேலைகளை செய்து கொண்டு இருக்கும்போது நீ படும் கஷ்டத்தை பார்த்து இந்த தாய் என்ன ஆனந்த பூரிப்போடு இருப்பாளா? இல்லை. நீ என்னை அம்மா என்று எப்படி உண்மையாக அழைக்கின்றாயோ அதுபோலத்தான் நீ எனக்கு பிள்ளை. என் பெற்றெடுக்காத செல்வமாக நீ இருந்த போதிலும் என்னை எப்படி நீ அங்கு தாயி என்று உரிமையாக கொண்டாடினாயோ அதே உரிமையை உன் வாழ்க்கையில் காண்பிப்பதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் மன வருத்தங்கள் எல்லாம் இனி வேண்டவே வேண்டாம். இந்த தாயை நம்பி உன் பொறுப்புகளை ஒப்படைத்து விட்டாய் அல்லவா? இனியும் நான் சற்றும் தாமதிக்கப் போவதில்லை. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா பிரச்சனைக்கும் நான் முழு உறுதுணையோடு தானே இருந்து கொண்டு இருக்கின்றேன். என்ன நடக்கும் என்ன நடக்கும் என்று என்னிடம் கேட்ட கேள்விக்கெல்லாம் நேரடியாக பதில் கொடுத்து கொண்டு தானே இருக்கின்றேன். ஏதோ சில விஷயங்கள் உன் மனதை இங்கு ஆட்படுத்தி கொண்டு இருக்கும்போது அதை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்காதே. அந்த கவலைகளை எல்லாம் மறந்து இப்பொழுது உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் இந்த வாராகி இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் மனம் வருந்தவே வேண்டாம். என் பிள்ளையே, உனக்காகத்தானே இங்கு நான் இங்கு மறுபிறவி எடுத்துக்கொண்டு இருக்கின்றேன். இதோ உனக்கு முன்னால் சென்று நீ போகும் வழிகளில் எல்லாம் உன் தடைகளை அகற்றிவிட்டு உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கே இந்த தாய் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எடுத்த காரியத்தில் நிலையாக இருந்து கொள்ள வேண்டும் அல்லவா? யார் இங்கு என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டுமே. உன் மனதை குழப்பமடைய செய்வதற்கு ஆயிரம் காரணங்கள் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் அந்த காரணத்திற்காக எல்லாம் நீ எடுத்துக்கொண்ட லட்சியத்திலிருந்து விடுபட நினைத்து விடாதே. உன் வைராக்கியத்தை முழு மனதோடு செயல்படுத்தி கொண்டே இரு. உனக்காக நான் இருக்கின்றேன் என்பதில் தெளிவாகவே இரு. நீ இதை நம்ப மறுத்தாலும் இதுதான் உண்மை.
நீயோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய், இந்த தாயை நாம் தான் தேடிச் சென்று கொண்டு இருந்தோம் என்று. ஆனால் அது உண்மை இல்லை. நான் தான் உன் பிரச்சனைகளை அறிந்தும் உன் தேவைகளை அறிந்தும் உன் கண்ணீரை புரிந்து கொண்டும் இதற்கு மேலும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதற்காக உன்னை தேடி நானாகவே வந்துவிட்டேன். இந்த நிதர்சனமான உண்மையை நீ எப்பொழுது புரிந்து கொள்கின்றாயோ அப்போதே உனக்கான வெற்றியின் தருணம் உன் கூட உனக்காக சேர்ந்து வரும் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை பற்றிய கனவுகளை நீ கண்டு கொண்டு இருக்கின்றாய். அந்த கனவுகளை குழப்பங்களோடு மாற்றுவதற்கு பலரும் இங்கு திட்டமிட்டு கொண்டிருக்கின்றார். அந்த திட்டத்தை எல்லாம் முறியடித்து விட்டு உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த வாராகி வராகி வந்து கொண்டு இருக்கும்போது இனி எதிர்பார்க்கும் எல்லா விஷயமும் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நன்றி மறந்தவர்களை நினைத்து, கடந்துவிட்ட உறவுகளை நினைத்து கவலையாக இருக்கும் தருணத்திற்கு மட்டும் நீ சென்று விடாதே. நன்றி மறந்தவர்களை எல்லாம் விட்டுவிட்டு இப்பொழுது உனக்கான விஷயத்தில் தெளிவாக்கிக்கொள். என்ன நடந்தாலும் எனக்காக என் தாய் மட்டும்தான் நிலையானவளாக இருந்து கொண்டு இருக்கின்றாள். அப்படி இருக்கும்போது நான் எதற்குமே மனம் பதற்றமே அடைய வேண்டாம், எதற்குமே நான் பயப்படவே வேண்டாம் என்பதில் உறுதியாகவே இரு. ஒவ்வொரு சூழ்நிலையும் நீ கடந்து வரும் போதெல்லாம் உனக்காக இந்த நிலை கண்டு அழுதுவிடக் கூடாது என்பதற்காக தைரியத்தோடு மனப்பக்குவத்தையும் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, உன் சந்தோஷத்தை மட்டும் அள்ளி கொடுக்க இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கும்போது மற்றதை நினைத்து எல்லாம் நீ மனம் வருந்தவே வேண்டாம். எவ்வளவு நாளைக்குத்தான் இப்படி ஒரு சோதனையை நான் அனுபவித்துக் கொண்டு இருப்பேன், எத்தனை நாளைக்குத்தான் இந்த ஓட்டமும் சாட்டமும் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இந்த ஓட்டமும் சாட்டத்திலிருந்து எப்போதுதான் எனக்கு முழுமையாக விடுதலை கிடைக்கப் போகிறது என்று யோசித்து யோசித்து உன் மன நிம்மதியினை இழந்து கொண்டு இருக்காதே. என் தங்கமே, உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த தாய் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் வருந்தவே வேண்டாம். நீ கலக்கமடைவதற்கு இங்கு அவசியமே கிடையாது. சில விஷயங்கள் இப்படித்தான் என்று அந்த உண்மையின் தன்மையை புரிந்து கொண்டு நீ நகர்ந்து கொண்டே இரு. வாழ்க்கை வாழ்வதற்கு தானே அந்த வாழ்க்கையை முழுவதுமாக அனுபவிக்க வேண்டிய நேர காலத்தை நீ எட்டியிருக்கும் போது யார் இங்கு என்ன நடந்து கொண்டிருந்தாலும் நான் உனக்கு தருவது தானே உண்மையாக இருந்து கொண்டு இருக்க போகிறது. என் தங்கமே, சந்தோஷத்தின் பலனை நீ அனுபவிக்கும் போகும்போது எதற்காக என் தங்க பிள்ளையை நீ அழுது புரண்டு கொண்டே இருக்கின்றாய்? ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உனக்கு ஏற்றத்தை தரும்போது சில வழுக்கல்களும் இருந்து கொண்டுதான் இருக்கும், சிறு வருந்துதலும் இருந்து கொண்டுதான் இருக்கும். அந்த வழுக்கல்களையும் வருந்தல்களையும் தாண்டி நீ உனக்கான பயணத்தை தொடங்கி உனக்கான இடத்தை நீ பிடித்து கொண்டால் போதும். உனக்கான இடத்தை, நிலையான இடத்தை பிடித்து கொண்டால் போதும், நிச்சயமாக வெற்றி பெறுவாய். நடக்கின்ற எல்லா விஷயத்திலும் உனக்கு நான் இதுதான் நடக்கும் என்று ஆரம்பித்து விட்டு சொல்லிவிட்ட போதிலும் என் பிள்ளையே எதையோ கண்டு அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றாய். சோகத்தோடு உன் கண்ணீர் வடித்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது.
எதை உனக்கானது என்று நீ நினைத்தாயோ, எது உனக்காக நான் இருக்கிறேன் என்று சொன்னேனோ அதை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றேன். இதுதான் வாழ்க்கை என்று நீ நினைத்து கொண்டு இருக்கும் போது அது உன் கையை விட்டு போக போதிலும் நீ பல ஏமாற்றங்களை அடைந்து கொள்வதுதான் உண்மையாக இருந்து கொண்டு இருக்கின்றது. நீயோ நினைக்கலாம், அனுதினமும் இந்த ஏமாற்றத்தோடும் துரோகத்தோடும் அவமானத்தோடும் தான் இங்கு வாழ்ந்து கொண்டு இருக்க வேண்டுமா? எனக்கென்று ஒன்றுமே நிரந்தரமானதாக இல்லையா? எனக்கென்று ஒன்றுமே எதுவுமே நிலையானதாக இல்லையா என்று யார் சொன்னது? என் பிள்ளைகளுக்கு வேண்டியதை நான் கொடுப்பதற்காக முன்னின்று வந்திருக்கும் போது யார் சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது? என் பிள்ளையே, நீ இந்த ஒரு தருணத்திலும் எப்படியாவது என் துணை கொண்டு கடந்து வந்து விட்டாலே போதும், மீதியை நான் பார்த்து கொள்வேன். என் மீது நம்பிக்கையை எந்த அளவுக்கு வைத்து கொண்டு இருக்கின்றாய் என்று இந்த பிரச்சனையின் போது உனக்கு தெரிந்துவிடும் அல்லவா? சற்றும் இனி உனக்கான விஷயத்தில் நான் தடுமாறப் போவதே கிடையாது. எவ்வளவு பெரிய காரியத்தை உனக்கு எவ்வளவு எளிதாக முடித்து தரப்போகிறேன் என்பதை மட்டும் நீ பொறுத்திருந்து பார். நடக்கின்ற காரியத்தில் எல்லாம் நீ என்னை மட்டும் முதன்முறையாக வைத்துக்கொண்டு எல்லா பொறுப்பையும் என் மீது நீ சுமத்தி கொண்டு இருந்தாலே போதும். நீ நினைத்த காரியத்தில் இருந்து உனக்கான வாழ்க்கையை தருவதற்கு நான் வந்து கொண்டு இருக்கும் போது இனி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். இனி ஒவ்வொரு விஷயமும் ஜெயமாக உனக்கு நான் நடத்தி தந்து உன்னை வெற்றி வாகை சூடுவதற்காக வந்து கொண்டு இருக்கும் போது நீ நினைக்கின்ற அளவுக்குத்தான் உன் வாழ்க்கையை வளமாக்கப் போகிறேன். எவ்வளவோ பெரிய விஷயத்தை உனக்கு செய்ய காத்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் உண்மை புரியக்கூடிய காலம் வந்துவிட்டது. காலம் கடந்துவிட்ட போதிலும் நீ எதற்காக இங்கு கவலையோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய்? இப்போது உனக்காக ஒரு வாக்குறுதி அளிக்கின்றேன். என் பிள்ளையே, எல்லாம் என் அம்மையானவள் எனக்கு செய்வாள் என்ற நம்பிக்கையோடு இருந்தாலே போதும். உன் உள்ளத்தையும் உடம்பையும் ரணப்படும் விஷயங்களை அடித்து விரட்டத்தான் போகிறேன். இது கூடிய விரைவில் இங்கு நடக்கத்தான் போகிறது. உன் எதிர்கால வாழ்க்கையை கொஞ்சம் கவனத்தோடு செயல்படு. உன்னை தீயின் பிடியிலிருந்து நிச்சயமாக மீட்டெடுத்து உன்னை நான் இங்கு மிக பெரும் வெற்றிக்கு அழைத்துச் செல்வதற்காக உறுதியாக்கிவிட்டேன். நான் என் குழந்தைக்கு கொடுத்த சத்தியத்திலிருந்து ஒரு பொழுதும் மீற மாட்டேன் என்று தெரியும் அல்லவா? இனி என் குழந்தைகளிடம்தான் நான் இருக்கப் போகிறேன். நீ என் மீது கொண்ட பக்திக்கு ஈடு இணையாக உன்னருகில் இருந்து உன்னை பார்த்து கொள்ளத்தான் வந்து இருக்கின்றேன். என்னை எப்பொழுதும் பூஜை செய்து ஆனந்தத்தில் மூழ்கச் செய்த என் குழந்தைக்கு உனக்கு வெற்றியை தருவதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். இருள் சூழாமல் உன் வாழ்க்கையில் வெளிச்சத்தை காண்பிக்கத்தான் போகிறேன். ஒருவன் இருட்டில் நடந்து செல்லும் போது வெளிச்சம் தெரிந்தால் எப்படி மகிழ்ச்சி அடைவானோ அதுபோல நானும் உனக்கு கஷ்டமான சூழ்நிலையில் இருந்து உனக்கு நல்ல வழிகாட்டியாகத்தான் இருக்க போகிறேன். நீயும் மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கத்தான் போகிறாய். அவ்வளவு பெரிய ஆனந்தத்தை உன் வாழ்க்கையில் நான் தருவதற்காக வந்திருக்கும் போது பயப்படாமல் செல். உன் தாய் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன்.
நாம் எந்த ஒரு செயலிலும் வெற்றியடைய வேண்டுமெனில் அந்த வெற்றியே அடைந்து விட்டதாக நீ கருதினால் மட்டும்தான், அந்த எண்ணத்தில் உறுதியாக இருந்தால் மட்டும்தான் வெற்றியை பெற முடியும். உன்னுடைய செயல்பாடு, எண்ணங்கள், நடவடிக்கை எல்லாம் உன் வெற்றியை ஒட்டியே இருக்கட்டும், இந்த தாயை ஒட்டியே இருக்கட்டும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அதை நடத்தி தருவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் குழந்தைகளின் வீட்டில் ஒரு பொழுதும் தேவை என்பதே இருக்காது. அனைத்தும் என்னால் நிறைவேற்றப்படும் என்பதில் எந்த ஒரு உண்மையை நீ இங்கு நம்பிக்கொண்டு இருக்கின்றாயோ அன்று முதலே உனக்கான வாழ்க்கையில் வெளிச்சத்தை காண்பிப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். உனக்காக நானும் எனக்காக நீயும் இங்கு பின்னி பிணைந்து கொண்டு இருக்கும்போது யாரிருந்து என்ன செய்து என்ன நடக்கப் போகிறது? என் தங்கமே, நீ என்னை விட்டு தூரமாக இருந்தாலும் சரி, நான் உன்னருகிலே தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். என் பார்வையிலிருந்து நீ ஒரு பொழுதும் தப்பிக்கவே முடியாது. நீ எங்கே இருந்தாலும் எதை செய்தாலும் உனக்கான விஷயத்தில் நல்லதைத்தான் செய்வேன். நான் உனக்காக எல்லா விஷயத்தையும் பார்த்து கொள்கிறேன். கலங்காது இரு. உன் கருமாக்கள் அனைத்தும் விலகப் போகிறது. இனி எல்லாம் நல்லதுதான் நடக்கப் போகிறது. எப்படியாவது உனக்கு வெற்றியை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது உன் வாழ்க்கைக்காக நான் குறித்த நேரமும் காலமும் வந்து விட்டது. என் கண்களை பார், நீயே புரிந்து கொள்வாய். என்னை நினைத்துக்கொள். இனி உனக்கு அளவில்லா மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நடக்கத்தான் போகிறது. கண்களில் வழியும் நீரோடு நிரந்தர தீர்வுக்காக என்னை நோக்கி காத்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, நீ காத்து கொண்டு இருந்ததற்கான பலனை இப்பொழுது அனுபவிக்கத்தான் போகிறாய். எனக்கு தெரியாமல் இல்லை நீ அழுவது. அழாதே என் தங்கமே. அந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவது என் பொறுப்பாக இட்ட போதிலும் நீ எதை நினைத்து இங்கு வருத்தப்படுகிறாய்? வாழ்க்கையில் மிகவும் துன்பங்கள் வருகிறதே என்றுதானே, அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்றுதானே நீ தவியாக தவிக்கின்றாய். இதோ உன் தவிப்புக்கெல்லாம் விடை கொடுக்கும் தருணமாக நீ கேட்டதை உன் கையில் கொடுத்துவிட்டு போகலாம் என்று வந்து இருக்கின்றேன். எது உனக்கானது என்று எண்ணினாயோ அதை நிரந்தரமாக்க வந்திருக்கின்றேன். அதை நிலையானதாக்க வந்திருக்கின்றேன். இனி எல்லாம் நல்லதுதான் நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.